இன்னைக்கு வந்து Gokulashtami பக்ஷணம் செஞ்சு காட்டலான்னு இருக்கேன். அதாவது ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்டாகவும் இருக்கும். இது வந்து நான் வரட்டரிசி மாவில் தான் இன்னைக்கு பண்ண போகிறேன். இதை நான் களையலை, உடத்தலை, எதுவும் பண்ணலை. வெறும்னா அந்த மாவு பச்சரிசி இருக்கு பாருங்க, அதை வந்துட்டு மிஷினில் கொடுத்து திரிச்சுன்னு வந்திருக்கேன். அது எப்படி திரிக்கணும்னா, மிஷின்காரா கிட்ட முதல்ல நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு அரிசி ஆற்றுக்கு ஏதாவது கோலம் போடவோ இல்லை மாவு அரைச்சி வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு காப்படி மாவை அதை ஃபர்ஸ்ட் அரைச்சுருவோம். ஏன்னா அவ வந்து ஆல்ரெடி ஏதாவது கேழ்வரகு மாவு, கோதுமை ஏதாவது போட்டிருப்பா. அந்த மாவுல கொண்டு போய் நம்ம அந்த பட்சண மாவை போட்டா கலர் மாறி போயிடும், எல்லாம் கருத்துன்னு இருக்கும். அதனால முதல்ல ஒரு காப்படி மாவை போட்டு அரைச்சி எடுத்துட்டுருங்க. அடுத்து நீங்க வந்து நம்ம பட்சணம் பண்றதுக்காக எடுத்துன்னு போறோம் இல்லையா, அந்த மாவை அவர்கிட்ட எப்படி சொல்லணும்னா, இதை ஒரே முறையா நைஸா போட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு முறை தான் அந்த மாவை, அந்த வரட்டரிசியை ஒரே முறையா போடணும். அதே சமயம் நைஸா இருக்கணும்னு சொல்லணும். நைஸானா 2 முறை போட்டா ரொம்ப நைஸா மைதா மாவு கணக்குல இருக்கும். அப்படி பண்ணாதீங்க. அவர் போடும்போதே ஒரு லைட்டா ரப்பா இருக்கும். அவரே சொல்லுவார், அந்த மிஷின்காரரே சொல்றார், ரப்பா போட்டு தட்டாமா அப்படின்வாரு. அது மாதிரி லைட் ரப்பா போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த பட்சணத்தை அதுல பண்ணீங்கன்னா நல்லா கரகரன்னு இருக்கும். இப்போ இதுல வந்துட்டு கோபுரமா 5 போட்டா 1 கிலோ கணக்கு. முதல்ல 1 கிலோ மாவை திரிச்சு வச்சுருங்க. நம்ம எல்லாத்துக்கும் அதை டிவைட் பண்ணிக்கலாம். இப்படி கோபுரமா போட்டா 1 கிலோ. இது வந்து 200 மெஷர்மெண்ட். இதே நிறைய பேர் அதுல வந்து எவர் சில்வர் வச்சிருப்போம் இல்லையா, அதுல தலை தட்டி போட்டுக்கோங்க. 5 போட்டா 1 கிலோன்னு கணக்கு. அதுக்கு பாருங்க, இந்த மாதிரி அரிசி பாருங்க, மாவு பச்சரிசி 5 மெஷர்மெண்ட் இதுல எடுத்திருக்கேன் கோபுரமா அரிசிய. அதுக்கு அரை தான் உளுத்தம்பருப்பு. பார்த்தா அரை தான் உளுத்தம்பருப்பு. அடுத்து கொஞ்சோண்டு இது பாருங்க, கால் தான் உடைச்ச கடலை, வேற ஒன்றும் இல்லை. இதுல கால் பகுதி உடைச்ச கடலை போதும். இப்ப என்ன பண்ணணும்னா, இந்த மாவை நம்ம மாவை அரைச்சின்னு வந்துட்டு நம்ம மறுக்க போறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த உளுத்தம் பருப்பை இந்த வானொலி சூடானோடனே போட்டுக்கோங்க. போட்டுட்டு செவப்பா வறுக்காதீங்க. ஏன்னா நம்ம மறுபடியும் இந்த மெத்தட்ல நான் மறுபடியும் அதை அதோடய ஒன்னா போட்டு வறுக்க போறேன். அதனால கொஞ்சம் நல்லா சூடு பொறுக்கும் வரணும். கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க.
இதெல்லாம் காந்தக்கூடாது, சிவப்பாகவும் கூடாது. இப்போ பாருங்க, இந்த உளுந்து அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது வறுக்கிறதுக்கு. அப்போ அதை ஒரு ஃப்ளேவர் வரும் இல்லையா, உளுத்தம் வாசனை வரும். வரும்போது என்ன பண்ணுங்க, இந்த உடச்சக்கல்லையில போட்டுட்டு ஸ்டவ் அணைச்சிடணும். உடச்சக்கல்ல போட்டு வறுக்கக்கூடாது. இந்த சூட்லேயே தான் இப்படியே பெரட்டணும் அதை. இப்போ இதை என்ன பண்ணோம்னா, இப்போ 5 மெஷர்மெண்ட் எடுத்து வச்ச அரிசியோட இதை வந்து ஆற வச்சு அதுல போட்டுருங்க. போட்டுட்டு மிஷின்ல கொடுத்தாக்க, இங்க பாருங்க, நான் 1 கிலோ திரிச்சு வச்சிருக்கேன். எல்லா பட்சமும் பண்றதுக்காக 1 கிலோ திரிச்சு சலிச்சு வச்சிருக்கேன். அந்த மாவை பாருங்க, உங்களுக்கு தெரியறதா பாருங்க, இப்படி ரப்பா இருக்குன்றேன் பாருங்க. ஒரு மாதிரி ரப்பா இருக்கா பாருங்க, தெரியுமான்றது எனக்கு தெரியல. அவர்கிட்ட சொன்னா போட்டு தருவார் மிஷின்காரரே. இதை பாருங்க, இந்த ஒரே மாவுல வந்து 4 பட்சணம் பண்ண போறேன். அதாவது வெள்ளைச்சீடை, உப்பு சீடை, தேங்குழல், தட்டை. இப்போ பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் எப்பயும் வெள்ளைச்சீடை மாவை பண்ணி வச்சுருவேன். ஏன்னா கொஞ்ச நேரம் ஊறும் இல்லையா, அது அப்புறம் பண்ணிக்கலாம். உப்பு செடியை பண்ணிட்டு கூட பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் மட்டா தான் பண்ணி காட்ட போறேன். இதுல ஒரு மெஷர்மெண்ட்டு நம்ம அரைச்சுன்னு வந்த அந்த மாவு, இதுல பாதியும் போட்டுட்டு போட்டேன்னு மறுபடியும் கொஞ்சோண்டு இவ்வளோ எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட்ல பாதியும் காட்டுறேன், பாதியும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இவ்வளோ போட்டுக்கோங்க. முக்கால்லாம் போடாதீங்க, ஏன்னா வெல்லம் ஜாஸ்தியானா எடுபட்டு வராது, கரைஞ்சு போயிடும். அதுக்காக தான் சொல்றேன். அப்புறம் நாலே நாலு இது போட்டுக்கோங்க, வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க, இல்லை கருப்பு எள்ளு பிடிக்கணும் அதை போட்டுக்கோங்க. அதை வாஷ் பண்ணிட்டு அதை அரிச்சிட்டு தான் போடணும். அப்பதான் வந்து கல்லு கல்லு இல்லாம இருக்கும். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, தேங்காவை இப்படி பல்லு பல்லா நெருக்கி வச்சுப்பேன். வெள்ளை செடிக்கு மட்டும், உப்பு செடிக்கு அப்படி போட மாட்டேன். வெள்ளை செடிக்கு இப்படி பல்லு பல்லா கீத்தி நெருக்கி வச்சுன்ட்டு இதை நெய்யில பொரிச்சு போடுவேன். அதுதான் வாசனையா இருக்கும். இதுக்கு மோஸ்ட்லி நான் வந்து நெய் தான் விடுவேன், அப்பதான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். உப்பு செடிக்கு வந்து வெண்ணெய் போட்டுப்பேன், இந்த இதுக்கு வந்து நெய் தான். இங்க பாருங்க, நெய். ஃபர்ஸ்ட் இப்ப என்ன பண்ணணும்னா, இந்த மாவை வந்து நல்லா செவப்பா வறுத்துக்கணும். நான் இந்த ஒரு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன் இல்லையா, இதை போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. வச்சுன்ட்டு இதை வந்து செவப்பா வறுத்துக்கணும். முதல்ல அடுப்பை சின்னதாக்கிடுங்க. வானொலி சுட்ட உடனே அடுப்பை சின்னதாக்கிடணும், இல்லாட்டா ரொம்ப செவப்பா போயிடும். இது வந்து சலிச்ச மாவு நல்லா மிஷின்லேருந்து வந்த உடனே நீங்கள் சலிச்சிடணும். ஏன்னா அதில் 1 2 உளுத்தம் பருப்பு இல்லை அந்த அரிசி குருணை ஏதாவது இருக்கும். கண்டிப்பாக வந்த உடனே அதை சலிச்சுட்டு இப்படி வறுக்கணும். வறுக்கும் போது பாருங்க, இந்த மாதிரி கட்டி கட்டியாக வருதா, இது ஆறுன உடனே மறுபடியும் சலிக்கணும். அந்த கட்டியை கையால் தேய்ச்சல்னா போயிடும். நிறைய பண்ணுறவங்களுக்கு நிறைய இருந்தால் ஒரு முறை மல்டி மிக்சியில் போட்டு அரைச்சோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே தூளாயிடும். மறுபடியும் அதை வந்து சலிச்சுக்கோங்க. எப்பயுமே இந்த சீடை எந்த பட்சம் பண்ணாலும் மாதிரி சலிச்சுட்டு தான் பண்ணணும். அதில் ஏதாவது நமக்கு தெரியாது, மிஷினில் வந்தாலும் வரும், ஏதோ தும்போ தோசோ.
சரிங்களா? நல்லா சிவப்பா அப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இது வந்து வெள்ளைச்செடிக்கு இப்படி தான் வறுக்கணும். இதை எடுத்து போட்டுடலாம் பாத்திரத்தில். அடுத்து இந்த தேங்காவை என்ன பண்ணோம்னா அதுக்கு தகுந்தது மட்டா போட்டுக்கலாம். இது கூட வேண்டாம், அது கொஞ்சம் தான் போடுறேன். அதனால இல்லைன்னா உதிரும், நிறைய போட்டாக்க அதோட சேர்ந்த மாதிரி இருக்காது, அதுக்காக தான். இதில் என்ன பண்ணுங்க, ஒரு 2 ஸ்பூன் நல்லா நெய்யை விட்டுக்கோங்க, பரவாயில்ல. இந்த தேங்காய் நெய்யில் பொரியும் போது மணமாக இருக்கும் நல்லா. அதுக்காக தான் நான் அதுக்கு வெண்ணெய் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இந்த நெய்யே விட்டுட்டோம்னா அதே போதும். இதை எடுத்து அப்படியே மாவுல போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த 1 கப்பு அரிசி மாவு எடுத்தோம் இல்லையா, நான் மாவுக்கு தக்கனதான் சொல்றேன். அந்த 1 கப்பு மாவுக்கு இந்த அரை கப்பு வெல்லம் போதும். அதிகமாக வெல்லம் போட்டாக்க கரைஞ்சு போயிடும் எண்ணெயில. இதை இப்போ வந்து வானிலையில போட்டுக்கோங்க. போட்டுட்டு மட்டா கொஞ்சோண்டு தண்ணி விட்டாலே அதே நிறைய ஜலம் விட்டுக்கோ. இப்போ இந்த வெல்லத்தை வந்து கரைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வடிகட்டின்றோங்க. ஏன்னா அதுல கல் மண்ணெல்லாம் இருக்கும் கண்டிப்பா. இது ஆர்கானிக் வெல்லம், சுத்தமா இருக்கு. அதனால நான் வந்து வடிகட்டலை. நீங்கெல்லாம் அப்படி உங்களுக்கு டவுட்ஃபுல்லா இருந்ததுன்னா வடிகட்டிக்கணும், கண்டிப்பா வடிகட்டிக்கோங்க. இல்லைன்னா நர நரன்னு வாயில கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும், இந்த மாவு வச்சிருந்தோம் இல்லையா, வறுத்து வச்ச மாவு இதுல போடணும். போட்டுட்டு ஒரே ஒரு சிம்மிலே வச்சுக்கோங்க, ஒரே ஒரு பெரட்டு அணைச்சிருங்க அடுப்பை. இதுல வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி வாசனைக்கு, நல்லா வடிகட்டி அரிச்சுன்னு எள்ளு, வெள்ளை எள்ளு கொஞ்சோண்டு போட்டு இதுலயே வைக்கக்கூடாது அந்த சூட்டில். இப்போ ஒரு 2 நிமிஷம் அது சூடு ஆறுன உடனே அதை பசஞ்சுப்போம். சேர்த்து பசைஞ்சு வச்சிடணும். ரொம்ப லூஸாக வைக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் பண்ணக்கூடாது. நான் பிசைஞ்சு காட்டுறேன். இது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் ஆறினோடனே இது பாருங்க, இதுவே இன்னும் தலை வருது பாரு, இப்படி இருக்கு இல்லையா? லைட்டாக சொட்டு சொட்டாக தான் விடணும், நிறைய தப்ப தப்பெல்லாம் விடக்கூடாது, மட்டா விடுங்க. அந்த சூடு ஆறட்டும். சூடு ஆறின அப்புறமே அதாவது நம்ம உருட்டுற பதம் வரணும், அவ்வளோதான் கணக்கு. இது வரட்டு அரிசின்றதால கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கும். ஈர அரிசி மாவுன்னா தண்ணி அவ்வளோ வாங்காது.
ஸ்பூன் ஸ்பூனாக விட்டுக்கோங்க. அவாவா கலக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டேன் இதில், சும்மா குட்டி ஸ்பூனால். இல்லை சேர்த்து வந்திருக்கு பாரு. இதை என்ன பண்ணுங்க, இது அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுடலாம். கொஞ்ச நேரம் ஊறட்டும். அடுத்த நாள் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு நம்ம உப்பு சீடை மாவு ரெடி பண்ணுற வரைக்கும் கூட இது இருக்கட்டும், வரும். அப்புறம் இது பாருங்க, இந்த மாதிரி நான் காமிக்கிறதுக்காக மட்டா பண்ணுறேன் இன்னைக்கு. இந்த வெள்ளைச்சீடை மாவு ஊறுற நாளில் நான் வந்து உப்பு சீடை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அதை உளுத்தம்பருப்பு, அரிசி, உடச்சக்கல்ல 4 போட்டேன் இல்லையா, அதை அரைச்ச திரிச்ச மாவு, வரட்டரிசி மாவு. இந்த அரிசிக்கு தக்கின உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு ஜலத்தை விட்டு வச்சுருக்கேன். அடுத்து இந்த எள்ளு, அதையும் அரிச்சிட்டு தான் போடணும், டஸ்ட் இருக்கும். கொஞ்சோண்டு வெண்ணெய், இதுக்கு வெண்ணெய் போடணும், அப்போதான் நன்னா வரும். இதுக்கு நன்னா ஒரு ஸ்பூன் நன்னா வெண்ணெயை போடலாம். அப்புறம் நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து இது ஊற வச்சு வச்சுருக்கேன், பயத்தம்பருப்பு. அதில் தேவையான அளவு போட்டுக்க போகிறேன். அப்புறம் நான் பெருங்காயத்தை கரைச்சி தான் விடுவேன், கட்டி பெருங்காயம். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் கூட அதை கொஞ்சோண்டு ஜலத்தில் விட்டு ஊற வச்சுட்டு கரைச்சி அதை வந்து வடிகட்டி போடுங்க. அப்புறம் தேங்காய் துருவல் நான் மிக்சிலே க்ரஷ் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய், ஜலத்தை எடுத்து வச்சுன்னு அந்த மாவு எவ்வளோ இழுக்கிறதோ அந்த அளவுக்கு உருட்டுற அளவுக்கு தண்ணியை விட்டு பிசைய வேண்டியதுதான். இப்போ பாருங்க, வானொலி சூடான உடனே இந்த மெஷர்மெண்ட் எடுத்து வச்சிருக்க இல்லையா மாவு, அதை இதில் போட்டுக்கணும். இதில் போட்டுட்டு ரொம்ப செவப்பாக அந்த வெள்ளை செடிக்கு வறுத்தா மாதிரிலாம் வறுக்க வேண்டாம். இது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கட்டிக்கிட்டே வரா மாதிரி இருக்கும் பாருங்க, கோல மாவு பதம்னு சொல்லுவா, நான் போட்டு காட்டுறேன் அதை. அந்த மாதிரி வரச்சேவே இதை அணைச்சுடலாம். பார்த்தீங்களா, அண்ணா சூடேறி லைட்டாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருது. இதை இப்படி போட்டால் கோலம் வரணும், இலை போட வரணும். தெரியறதா? இலை அப்படியே இப்படி வரணும். இப்போ அடுப்பு அணைச்சுடலாம். மாவு ஆறுனவுடனே சலிச்சுட்டேன். இதை பாருங்க, சலிச்சா அதை பார்த்தீங்களா, இதான் கப்பி. இதில் இது வேணும்னா நிறைய கப்பி இருக்கவா தேய்ச்சி விடுங்க போகும். அப்படி இல்லைன்னா மிக்சியில், மல்டி மிக்சியில் போட்டு அரைச்சல்னா மாவாயிடும். மறுபடியும் சலிச்சுட்டு அந்த இதெல்லாம் கப்பி இருந்தால் தூக்கி தான் போடணும். நான் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெண்ணெயை எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் ஈஸியாக அது மெல்ட் ஆகும் இல்லை, கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டா கட்டியாக இருக்கும், நம்மளால எடுக்க முடியாது. இதுக்கு இது போதும். இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா இதே இஷ்டம் அந்த ஒரு கப் மாவுக்கு. இதில் 4 எள்ளு போட்டுக்கிறேன், அவ்வளோதான் போதும். வேணுங்கிறவா ஜீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் சிலர் கடலைப்பருப்பு போட்டுப்பா. நான் 2 இது போட்டுக்கேன், பயத்தம்பருப்பு ஊற வச்சிடணும். கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு மட்டை துளி கால் கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சோண்டு கட்டி கிட்டி இல்லாமல், இல்லைன்னா உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் சொட்டு ஜாதத்தை விட்டு கூட அரைச்சி போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பெருங்காயத்தை சொன்னேன் இல்லையா, பொடியாக இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தாலும் சொட்டு வெந்நீர் விட்டால் கரைஞ்சிரும். இதெல்லாம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இதில் ஃபில்டர் பண்ணிக்கிறேன் நான். பெருங்காயம் இருந்தால் தான் வாசனையாக கமகமான்னு இருக்கும். அப்புறம் உப்பு ஜலம், இதுக்கு ஒரு கால் ஸ்பூனோட கம்மி தான், அதை கூட நான் வடிகட்டுருவேன், பயம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து பிசையணும். அப்படியே உப்புச்சீடை வாசனை வருது பாரு, அந்த மாதிரி வரணும். பிசையும் போதே உப்புச்சீடை வாசனை வரும். மட்டை துளி துளியாக ஜலத்தை தெளித்து தெளித்து பண்ணிக்கோங்க. ஒரே அப்படியா 1 கிலோலாம் பிசைஞ்சிக்க கூடாது, செவந்து போயிடும். மட்டு மட்டா ஒரு கால் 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 திட்டத்துக்கு மாவை 4 பேராக இருந்தாலும்னா ஆற்றுல உருட்டி போடலாம் ஈஸியாக. இந்த சீடையை உருட்டுறதுக்கு தேங்காய் எண்ணெயை வச்சுக்கோங்க. தொட்டுண்டு தொட்டுண்டு நம்ம உருட்டுவோம் இல்லையா, அதுக்கு தேங்காய் எண்ணெய் வச்சுட்டா நல்லா இருக்கும். பொரிக்கிறது சில தேங்காய் எண்ணெயில் பிறப்பா வேண்டாம். நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மல் ஆயில் எது நம்ம யூஸ் பண்ணுறோமோ, கடலெண்ணெய் ரிஃபைண்ட் ஆயில் ஏதோ யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது போதும். ஆனால் அந்த உருட்டுறதுக்கு மட்டும் கையில் தொட்டுக்க கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் வச்சுருந்தா உருட்டணும், நல்லா இருக்கும் ஃப்ளேவர். இது வரட்டரிசின்றதால கொஞ்சம் அப்படி இழுக்கிறது தண்ணியை. வர வர கொஞ்சம் அப்படியே கெட்டியானா கூட துளியூண்டு நீங்கள் தெளிச்சு தெளிச்சு கூட பண்ணிகிட்டே இருக்கும்போதே பாதியில கொஞ்சம் மாவு வந்து இறுகமாக இருக்கும், அப்படியே போட்டுறாதீங்க. சொட்டு தண்ணியை விட்டு நல்லா உருட்டுற பதத்துக்கு அப்படியே இது பண்ணிக்கோங்க. இது போதும். இந்த பதம் பண்ணால் அப்படியே தானாக ஒட்டாமல் வரணும். அதில் எப்படி வந்திருக்கு பாரு. இப்போ இதை நான் உருட்டுறதை உங்களுக்கு காட்டுறேன். உருட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த ஒரு பட்சணமோ நாள் கிழமை எது பண்ணாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையார் தான், அவர் தான் நமக்கு முதற்கடவுள் இல்லையா.
இதை பாருங்க, அப்படி பிடிச்சிட்டு அப்படி கிழக்கு மேற்கா பார்த்து வச்சுருவோம். கீழே கூடாது. வச்சுட்டு நெத்தியில சொட்டு குங்குமத்தை இடணும். இதெல்லாம் அந்த பிள்ளையார் 2 பிள்ளையார் கிழக்கு மேற்கா வச்சுட்டு சொட்டு சொட்டு நான் 2 பிள்ளையார் வைப்போம். நாங்கெல்லாம் முதல்ல ஒன்று வச்சிருந்தோம். அப்புறம் ஒரு பாட்டி எங்காத்துக்கு பட்சணம் பண்ண அந்த பாட்டி சொன்னா, எப்பயும் 2 பிள்ளையார் வைக்கணும் ஜதையாதான் அப்படின்னா. அதுலேருந்து நானும் 2 பிள்ளையார் வைப்பேன். பத்தியில இதை இந்த மாதிரி முழு இப்படி இப்படின்னு உருட்டக்கூடாது. இந்த 3 விரலாலேயே இப்படியே பண்ணால் போதும். அழுத்தக்கூடாது. அழுத்தாம இதில் இப்படியே தான் பண்ணணும். ஒன்றொட்டியாக தான் பண்ணணும். ஒரே மாதிரி சைஸுக்கு பண்ணணும். இப்போ 4 பேர் பண்ணீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைஸ்னால் அவ அவ பாகத்தை தனித்தனியாக எண்ணெயில் போடுங்க. ஏன்னா ஒன்று வேகும், ஒன்று வேகாது, அதெல்லாம் இருக்கும். எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி நாங்கள் சின்ன வயசில் உருட்டி போடச்ச என்ன ஆகும்னா ஆளுக்கு ஒவ்வொரு சைஸில் உருட்டுவோம். எங்கள் அம்மா கிண்டல் பண்ணுவா, ஒன்று யானை தலை மாதிரி இருக்குது, ஒன்று பூனை தலை மாதிரி இருக்குன்னு. அப்படி இருந்தால் ஒழுங்காக வேகாது, ஒரே மாதிரி இருக்கணும், எல்லாரும் எழுந்து போயிடுங்கன்னு சொல்லுவா கடைசியில். அந்த கதையாக உருட்டாமல் ஒரே மாதிரியே உருட்டிக்கோங்க, அப்போ தான் ஈவனாக வேகும். இப்போ பாருங்க, இந்த வெள்ளைச்சீடமாவும் மட்டா இருக்கிறதால கையோட உருட்டிடலான்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதான் அப்படியே உருட்டிடுறேன். இது கொஞ்சம் ட்ரையாக இருந்தது, இழுக்கும் அப்படிதான் வரட்டரிசி மாவு. அதனால சும்மா ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் விட்டுக்கோங்க அந்த மாவுக்கு தக்கின மாதிரி. அதையும் அப்படியே தான் இதை வந்து கையில் போட்டு அந்த மாதிரிலாம் உருட்டாதீங்க. சும்மா நான் மீடியமாக உருட்டேன். நிறைய பேர் பெருசு பெருசாக கூட உருட்டுவா. இந்த சைஸ் போதுமே. இதை விட கொஞ்சம் உப்பு செடிக்கும் அது கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக, அவ்வளோதான். இப்படியே ரொம்ப அழுத்தி அழுத்தி பண்ணக்கூடாது, அப்படியே மேலாக அப்படியே தான். கையில் ஒட்டுறதுன்னா சொட்டு எண்ணெயை தொட்டுக்கோங்க. எண்ணெயோ நெய்யோ, இதுக்கு நெய் தொட்டுட்டா நல்லா இருக்கும், இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை தொட்டுக்கோங்க. பொதுவாகவே சீடை உருட்டு தேங்காய் எண்ணெய் தொட்டுட்டா தான் நல்லா இருக்கும், வாசனை வெறுமாவே சாப்பிடலாம் போல இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து சூடானவுடனே நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாகக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க. பொதுவாக எங்கள் அம்மாலாம் சொல்லுவா, என்னமோ பெருசாக எண்ணெய் குடிக்கக்கூடாது, பகவானே பக்கத்தில் தண்ணியை ஒரு டம்ளர் வைக்கிறேன் அதை குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறோமா. என்ன இருந்தாலும் நம்ம சீடைக்கு பயப்பட தான் பயப்படணும். அதனால ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தப தப தபன்னு போடக்கூடாது. மட்டா கிருஷ்ணான்னு வேண்டிட்டு ஒரு 10-20 சீடையை போடுங்க போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி போடுங்க. அடுத்த ஈடு நிறைய போட்டுக்கலாம். இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, அப்படியே வெந்துடணும் மெதுவாக, அப்படியே வேக விட்டுட்டே இருங்க. நான் சிம்மில் தாம்மா வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த ஓசையெல்லாம் அடங்கணும். இந்த பார்த்தியா, இந்த ஓசையெல்லாம் அடங்கணும். அடங்கின அப்புறம் தான் எடுக்கணும். சிம்மிலேயே வச்சுக்கோங்க. நான் முதல் ஈடு எதுக்கும் நிறைய போடலை, அடுத்த ஈடு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம் தைரியமா. இப்போ நல்லா வந்திருக்கு பாருங்க, பயப்படாம எடுக்கலாம். இது ஓசை அடங்கட்டும், அடங்கின உடனே எடுக்கலாம். ஏன் நல்லா எடுத்து ஓசை அடங்கட்டும். சவுண்டு வருதா?
அவ்வளோதான். அடுத்த ஈடுக்கு பார்க்கணும். அதை எண்ணெய் ரொம்ப அதான் கொஞ்சம் எண்ணெய் சூடு குறைஞ்சிருந்தா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் ஆகிக்கோங்க. அது சூடாக இருந்து தெரிஞ்சோடனே இப்போ சின்னதாக்கிண்டு அப்படியே போடுங்க, மெதுவாக அப்படியே பரவாயில்ல அப்படியே போட்டுட்ருக்கோம். அவ்வளோதான். தள்ளிக்கோங்க, கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இது பார்த்தியா, ஓசை நன்னா அடங்கிடுது பார்த்தியா? இப்போது கிளியராக தெரியறது பாரு எல்லா சீடையும் நன்னா முதந்துண்டு. இப்போ எடுத்துடலாம். வெந்த சீடை இந்த பாரு, இது என்ன பண்ணணும்னா அப்படியே தூளாகணும், சதுர்க்காய் மாதிரி எப்படி எகிறது பாரு, இந்த மாதிரி ஆகணும். இந்த பாரு, இதெல்லாம் இந்த மாதிரி வரும் சீடை. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நிதானமாக இதே பண்ணேன்னா நல்லா வரும். அடுப்பை சின்னதாக தான் வச்சுக்கணும், அப்போ தான் மட்டா பண்ணிக்கோங்க. அப்புறம் வேணுங்கிறப்போ அப்பப்போ பண்ணிக்கலாமே, ஒரே அப்படியே 1 கிலோ பண்ணாமல் மட்டு மட்டா பண்ணி சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி உடச்சி காமிச்ச பார்த்தியில, சம்டைம்ஸ் உங்களுக்கு முன்னால் போட்ட ஃபஸ்ட்டு எடு சீடை கொஞ்சம் அச்சக்குன்னு இருந்ததுன்னா அதை அப்படியே தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெயில் ஒரு முறை போட்டு சிம்மிலேயே வச்சு எடுத்தீங்கன்னா இதே மாதிரியே கரகரன்னு வந்துடும். நான் அந்த ஒரு கப் ஒரு குட்டி கப் அந்த மாவுக்கு இவ்வளோ வந்தது சீடை. இந்த பாருங்க, உப்பு சீடை ஆகிடுச்சு. இப்போ அடுத்து வெள்ளை சீடை போட போகிறேன். இந்த பாரு, வெள்ளைச்சீடையை வந்து ஒரு 10 போடக்கூடாது, சும்மா ஒரு 4 போடுங்க ஃபஸ்ட்டு. 4 ஒரு 6 போட்டிருக்கேன் நான், அவ்வளோதான். அது மீடியமாக அதே மாதிரியே சின்னதாக தான் இருக்கணும் அடுப்பு. அந்த வானலிக்கு தக்கன ஹீட் வச்சுக்கோங்க. இது இரும்பு வானலி, அதுவே நான் நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன். போட்ட உடனே கலரக்கூடாது. இது பத்தல வெள்ளைச்சீடை செவந்துன்னு வருது, ரொம்ப கலரி விட்டுட்டே இருக்கக்கூடாது. அதே சமயம் லைட்டாக கொஞ்சம் நேரம் ஆனோடனே இப்படி பண்ணால் அப்படி வரும். இது அதே மாதிரி தான் கொஞ்சம் அப்படியே தெளிஞ்சு அப்படியே வரும் பாருங்க. எண்ணெய்க்கு மேலே நல்லா தெரியும், அப்போ அதை எடுத்துடணும். ஆனால் வெள்ளை சீடை எடுத்த உடனே ஒரே நமக்குன்னு தான் இருக்கும், நச்சுன்னு இருக்கும், நச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஆற ஆற தான் மேலே கிறிஸ்பியாக இருக்கும், அப்புறம் உள்ளே கொஞ்சம் அப்படியே இதுவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இல்லை எப்படி எப்படி வெடிப்பெடிப்பாக இருக்கு இல்லையா, இப்படி தான் வரணும். வெள்ளைச்சீடை வெடிப்பெடிப்பாக வந்தால் தான் உள்ளெல்லாம் வெந்திருக்கும், இல்லைன்னா மாவாக இருக்கும். எடுத்துடலாம், போதும். இது வந்து அந்த மாதிரி சவுண்டு கேட்காது. ஆற ஆற தான் அது வந்து கிறிஸ்பி ஆகும் வெள்ளைச்சீடை.